வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் அறுநூத்தி முப்பது மைக்கணிக்கன் வாழி என துவங்கும் பொதியமலை தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் பொதியமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் பாடப்பட்ட தலம் இது பாபநாசம் என்று அழைக்கப்படுகிற தலம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தலம். அம்பாசமுத்திரம் புகைவண்டி நிலையத்திலிருந்து ஏழு மைல் தொலைவில் உள்ள தலம். பாபநாசத்துக்கு தலபுராணம் உண்டு. இந்த தலத்து பெருமான்கிட்ட பெண்கள் மீது உள்ள மயக்கம் வர நம் குருநாதர் நமக்காக பாடிய திருப்புகழ் பாடல். முருகா மாதர் உறவால் மானபங்கப்படாமல் அடியனை காத்திருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தத்ததத்த தானதான தத்ததத்த தானதான தத்ததத்த தானதான தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். மைக்கணிக்கன் வாழி போல உள்களத்தை மாறி நாடி மட்டுமுற்ற கோதை போத முடிசூடி மத்தகத்தின் நீடு கோடு வைத்ததொத்தின் மார்பினூடு வட்டமிட்ட வார்குலாவு வார் உலாவு முளை மீதே இக்கு வைக்கும் ஆடை வீழ வெட்கி அக்கமான பேரை எத்தி முத்தம் ஆடும் வாயின் இசை பேசி எட்டு துட்ட மாதர் பாயல் இச்சை உற்று என் ஆகமாவி எய்த்து நித்தமான ஈனம் உரலாமோ துர்க்கை பக்க சூல காழி செக்கை புக்க தாள ஓசை தொக்கதிக்க தோத தீத என ஓத சுற்றி வெற்றியோடு தாள்கள் சுத்த நிர்த்தமாடும் ஆதி சொற்கு நிற்குமாறு உதாரம் மொழிவோனே திக்கு மிக்கவானின் ஊடு புக்க விக்க மூடு சூரர் திக்கமுட்டி ஆடு தீர வடிவேலா செச்சை பிச்சி மாலை மார்ப விச்சை கொச்சை மாதினோடு செப்பு வெற்பில் சேயதான பெருமாளே. மைக்கணிக்கன் வாழி போல உள்களத்தை மாறி நாடி மட்டுமுற்ற கோதை பே போத முடிசூடி. அதாவது போதனா செவ்வையாக போதத்தன் செவித்தோடு இரு கைகளால் பொத்திம்பார் கம்பராமாயணத்துல. அதாவது மைப்பூசிய கண் இக்கண் கரும்பு வில்லையுடைய மன்னனுடைய பானங்கள் போல, அதாவது வேலை செய்ய உள்ளே இருக்கின்ற கள்ளகுணத்தை வேறாக முடி வைத்து விருப்பம் காட்டி வாசனை உள்ள மாலையை செவ்வையாக தலைமுடியில் அணிந்து மத்தகத்தின் நீடு கோடு வைத்ததொத்தின் மார்பினூடு வட்டம் இட்ட வார் உலாவு முளை மீதே. யானையின் மத்தகத்தில் நின்று கொண்டிருக்கும் தந்தங்கள் வைத்ததை ஒத்து, அதாவது நிகர்த்து இன் அழகிய மார்பிலே வட்ட வடிவாய் ரவிக்கை அணிந்ததாய் அமைந்துள்ள கொங்கை மேலே இக்கு வைக்கும் ஆடை வீழ வெட்கி அக்கமான பேரை எத்தி முத்தம் ஆடும் வாயின் இசை பேசி தடையாய் உள்ள, அதாவது கொங்கை மேலே தடையாய் உள்ள ஆடை விழ வெட்கப்பட்டு இயக்கமான பேரை குறிப்பின் வழி நடக்கும் ஆள்களை வஞ்சித்து முத்தமிடுகின்ற வாயால் இசைதலை உடன்படுதலை பேசி எட்டு துட்ட மாதர் பாயல் இச்சை உற்று என் ஆகம் ஆவி எய்த்து நித்தமான ஈனம் உரலாமோ. எட்டு அதாவது தங்களுக்கு இசைந்தவர்களை எட்டுகின்ற கிட்டும் அணுகும் துட்ட மாதர்களின் படுக்கையில் ஆசை பூண்டு என் உடலும் உயிரும் களைத்து போய் தினந்தோறும் மானபங்கத்தை அடையலாமா அப்படின்னு கேட்கிறார். அதாவது இந்த இடத்துல தங்களுக்கு இசைந்தவர்களை எட்டுகின்ற மாதர்களை விட இசை பேசிகளாம் எட்டுக்கணக்கான துட்ட மாதர் அப்படி சொன்னாலும் பொருந்தும். ரெண்டாவது பகுதியில துர்க்கை பக்க சூல காடி செக்கை புக்க தாள ஓசை துக்கதிக்க தோததீத என ஓத சுற்றி வெற்றியோடு தாள்கள் சுத்த நிறுத்தமாடும் ஆதி சொற்கு நிற்குமாறு உதார மொழிவோனேங்கிறார். துர்க்கை முக்கிளையாக பிரிந்த திரிசூலத்தை ஏந்திய காளியின் செங்கையில் உள்ள தாளத்தின் ஓசை தொக்கதிக்க தோததீத என்று சப்திக்க சுழன்று ஜெயத்துடன் தாள்கள் சுத்த நிர்த்தத்தை சொர்க்கம் என்னும் நடத்தை ஆடுகின்ற முதல்வராம் சிவபெருமானுடைய சொல்லுக்கு நீ எனக்கு உபதேசிப்பாயாக என்று சொன்ன சொல்லுக்கு நிற்கும் இணங்கும் மறுமொழியை மொழிந்தவனே, அதாவது உரிய உபதேசத்தை உணர்த்திய பெருமாளே. திக்குமிக்க வானின் ஊடு புக்க விக்கம் மூடு சூரர் திக்க முட்டி ஆடு தீர வடிவேலா. திக்குகளிலும் பெரிய வாணி வாணி நடத்தும் சென்ற விக்கம், அதாவது வீக்கம், கர்வம் மிகுந்த சூரர்கள் பல வழியாக சிதற அவர்களை தாக்கி போர் புரிந்த தைரியம் உள்ள கூறிய வடிவேலனே வேலனே. செச்சை பிச்சை மாலை மார்ப விச்சை கொச்சை மாதினோடு செப்பு வெற்பில் சேயதான பெருமாளே. வெச்சி வெட்சி பிச்சிப்பூ இவையா இவையால் ஆன மாலையை அணிந்த மார்பனே, அறிவுள்ள கொச்சை சொல் பேசும் அல்லது இழிந்த வேடர் குலத்தவளான மாது வள்ளியோடு பொதிய மலையில் சேயாக குழந்தையாக, அதாவது குழந்தையாக இல்லது குழந்தை முருகனாக விளங்கும் பெருமாளே, மான ஈனம் உரலாமோ அப்படின்னு கேட்டுக்கிறார். இப்ப இந்த பாடல்ல மூன்றாவது அடியில இக்குங்கிறார், அதாவது இக்குனா தடை. அடுத்தது இசை பேசுங்கிறார் அதே அடியில, இசைனா இசைதல், முதல் நிலை தொழில் பேரா வந்திருக்கு. அடுத்தது அஞ்சாவது அடியில துர்க்கை பக்க சூழிங்க, பக்கனா பகுப்புற்ற மூன்று கிடையாக பிரிந்தன்னு அர்த்தம். செக்கைங்கிறார் அதே அடியில அஞ்சாவது அடியில செக்கைனா செங்கை. அடுத்தது ஆறாவது அடியில சுத்த நிறுத்தம் ஆடுங்கிறார். சுத்த நிறுத்தம்னா சொர்க்கம் என்னும் சொக்கம் என்னும் கூத்து, அது நூற்றி எட்டு கர்ணம் உடைத்து அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் உரை இருக்கு. அடுத்தது மாறுதார மொழிவோனேங்கிறார். அதாவது மாறுதாரம்னா மறு உத்தர மொழிவோனே.
அதான் நிற்குமாறு உதார முடிவோன்னு நம்ம பிரிச்சுக்கிறோம். அது மறு உத்தரம். அடுத்தது விக்கமூடு சூரங்கிறார். விக்கம்னா வீக்கம், கர்வம். இலங்கை கோமான் தன்னை வீக்கம் தவிர்த்த விரலாருங்கிற அப்பர். அடுத்தது திக்க முடியா முட்டியாடு, திக்கன பல வழியாக சிதறன்னு அர்த்தம். அடுத்தது செப்பு வெற்பில், செப்பு வெற்பு என்பது பொதியமலை. செம்புடல் பொதிந்த தெய்வ பொதியமும் தென்கால் விடுக்கும் செம்பில் பொறுப்புங்கிறார் கல்லாடத்தில். இதெல்லாம் கல்லாடத்தோட அடிகள், அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டாவது அடிகள். இந்த பாடல்ல மைக்கன் இக்கன் வாழி போல, மை கண் இக்கன் வாழி, இக்குனா கரும்பு, கரும்பு வில்லையுடைய மன்மதன் இக்கன், விலைமாதர்கள் மைபூசிய கண்கள் மன்மதனுடைய மலர்களைப் போல கொடுமை செய்ய வல்லவைங்கிறார். உள் களத்தை மாறி நாடி, அதாவது கள்ளத்தை என்ற சொல்தான் களத்தை வந்திருக்கு. மனது மனத்துக்குள் உள்ள திருடுத்தனத்தை வெளிக்கு காட்டாம மறைத்து வைத்து விரும்புவது போல் நடிப்பார்கள். அதை சொல்றார். மட்டுமுற்ற கோதை போத முடிசூடி, மட்டுனா தேன் வாசனை, கோதைனா பூமாலை, போதனா செவ்வையாக, இக்கு வைக்கும் ஆடை, இக்குனா தடை, தடையாய் உள்ள ஆடை, இசை பேசி இசைதலை பேசி உறவாடுவார்கள். பக்க சூலம், பக்கம்னா பகுப்புற்ற மூன்று பிரிவுகளாக உள்ள சூலம். செக்கை செங்கை என்னும் கூத்து, நூற்றெட்டு கரணமுடைய முன்னாடியே சொல்லிட்டோம். மாறு தாரம் மறு உத்தரம், அதாவது மாறு உதாரம் மறு உத்தரம். விக்கு மூடு, விக்கம் விக்கம் வீக்கம் கர்வம். காக்கும் கடல் இலங்கை கோமான் தன்னை கதிர்முடியும் கண்ணும் பிதுங்க ஊன்றி வீக்கம் தவிர்த்த விரலார் போலும் வெண்காடு மேவிய விகிருதனாரேங்கிறார் அப்பர். திக்க முட்டி, திக்கன பலவழியாக சிதறுமாறு. செப்பு வெற்பு, செப்பு வெற்புனா பொதியமலை. செம்புடல் பொதிந்த தெய்வ பொதியமும் தென்கால் விடுக்கும் செம்பில் பொறும்புங்கிறார் கல்லாடத்துல. அந்த பொதியமலையில் அமர்ந்துள்ள பெருமாள்கிட்ட கேட்கிறார், பொதியமலை மேவு வடிவேலா மாதராசையால் மானக்குறைவு அடியாமல் அடியேனை காத்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் பொதியமலை அமர் பெருமானின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் முருகாச்சரம்.